ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்டவரங்களை திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே உன்னுடைய கஷ்ட காலம் துன்ப காலம் வேகளை காலம் அனைத்தும் இன்றோடு முடிவடைந்தது தங்கமே கவலை கொள்ள இனி ோடு உனக்கு இன்றோடு உனக்கு அனைத்து பிரச்சனைகளும் முடியும் இனி உன் வாழ்வில் சூரியோதயம் தான் சந்தோஷமாகவே இதை கேள் தங்கமே ஒவ்வொரு நாள் விடியலிலும் பல யோசனைகளுடனும் பல பிரச்சனைகளோடும் இதை எவ்வாறு சமாளிக்க போகின்றோம் என்ற எண்ணத்தோடும் தான் நீ கண்பிழிக்கின்றாய் ஆனால் இனி வரும் உனக்கான விடியலாக அமைய போகின்றது சந்தோஷமான விடியலாக இருக்க போகின்றது நீ உன் வாழ்க்கையில் எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும் அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும் ஒரு மனிதனின் வாழ்வும் தாழ்வும் உயர்வும் நேன்மையும் வெற்றியும் தோல்வியும் அவனும் தான் குடியிருக்கின்றது வார்த்தையை வைத்து மற்றவர்கள் உன்னை எடை போடுகிறார்கள் ஒருவரிடம் நட்பு கொள்வதும் பகைமை கொள்வதும் உயர்வான மதிப்பை பெறுவதும் நிகழ்ச்சி அடைவதும் கூட இந்த நாவினால் தான் வருகின்றது எனவேதான் ஒருமுறை பேசுவதற்கு முன்பு எதை யோசனை செய் கொட்டினாலும் தங்கமே ஆனால் வார்த்தைகளை கொட்டினால் அல்ல முடியாது வில்லிலிருந்து இருந்து சென்ற அன்பும் வாயிலிருந்து சென்ற சொல்லும் இலக்கை தாக்காமல் விடாது அதை திரும்ப பெறவும் முடியாது தீயினால் சுட்டாலும் நீ முதலாளி சொன்ன சொல் உனக்கு முதலாளி எனவே முன்பும் நிதானம் தேவை நாம் பேசுவதற்கு மட்டும்தான் நிதானம் தேவை என்றில்லை பிறர் பேசுவதையும் நிதானமாக கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும் உனக்கு அந்த நிதானம் பொறுமையும் நம்பிக்கையையும் நான் உனக்கு பரிசாக அளிக்கப் போகின்றேன் சங்கமே என் வாழ்க்கையில் எப்பொழுதும் கவலை மட்டுமே சூழ்ந்துள்ளது கண்ணீரை மட்டுமே நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் சந்தோஷம் என்ற சொல்லுக்கே என் வாழ்க்கையில் இடமில்லாமல் போய்விட்டது என்று என் குழந்தை எப்பொழுதும் புலம்பிக் வாழ்க்கை முழுவதுமாக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நீ இருப்பாய் கஷ்டம் தரும் எல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைக்கப் போகின்றேன் தங்கமே புதிய வாழ்க்கையை புதிய புத்துணர்ச்சி நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்க போகின்றாய் உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும் ஆனால் நீ மூழ்க மாட்டாய் உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்துக் கொண்டிருக்கின்றேன் என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு இருக்கும் கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் அப்பாவே என்னை கைவிட்டு விட்டார் காப்பாற்ற இனி யார் இருக்கிறார்கள் என்று எண்ணி நீ கலங்க வேண்டாம் தங்கமே எந்த நிலையிலும் என் பக்தனுக்கு மோசமான நிலைமை ஏற்பட விட மாட்டேன் விரைவில் நான் காப்பாற்றுவேன் நம்பிக்கை வை நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை நீ அனுபவிக்க போகின்றாய் உன் வாழ்க்கையில் முன் நோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது இத்தனை நாட்கள் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயு கதவை விரைவில் போகின்றது என் அப்பா எனக்கு எதுவும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து போய்விட்டது இந்த துன்ப நாட்கள் இன்பம் சேரப்போகின்றது நீ எதிர்பாராத விதத்தில் ஒரு திடீர் மாற்றம் உன் வாழ்வில் நிகழப்போகின்றது அனைத்தையும் சந்தோஷமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிரு என்னையே முழுமையாக நம்பி காத்து கொண்டிருக்கும் உனக்கு உன் வாழ்க்கையில் ஒரு இன்ப அதிர்ச்சி ஆறுதலும் வேண்டாம் பாசம் வேண்டாம் எதுவுமே உண்மை இல்லை பார்த்து பார்த்து மனம் நொந்து நொந்து மனம் பாறையாக மாறிவிட்டது தனித்திருக்கவே விரும்புகின்றேன் தனியாக இருக்கவே நான் விரும்புகின்றேன் நான் ஆசைப்பட்டபடி என் வாழ்க்கை அமையவில்லை எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்று நினைத்த எனக்கு எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்ற சூழ்நிலைக்கு இந்த வாழ்க்கை என்னை தள்ளிவிட்டது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் வாழ்க்கையில் உன்னை நீங்கே ஏமாற்றிக் கொள்கின்ற முதல் விஷயம் நீ பாசம் வைத்த அனைவரும் உன்மேலும் பாசம் வைத்துள்ளார்கள் என்று கற்பனை செய்ததே ஏனென்றால் அது எனக்கே நடக்காத ஒன்று தாராளமாக பிறர் மீது அன்பு தங்கமே அதை திரும்ப ஒரு நாளும் எதிர்பார்க்காதே நீண்ட நாட்களாக நிறைவேறா உன் ஆசைகள் அனைத்தும் இப்பொழுது நிறைவேற போகின்றது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலமும் நேரமும் வந்துவிட்டது உனக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் கரைந்து போகும் தங்கமே உனது முயற்சியை மட்டும் நீ எப்போதும் கைவிட்டு விடாதே எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு கொண்டு உன் வழியில் நீ செல் நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் உனக்கு செய்து கொடுப்பேன் எப்பொழுதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும் என் உருவம் உன் கண்களில் இருக்கட்டும் உன் இதையும் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்திக் கொள்ளட்டும் அப்பொழுது நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக தானாகவே நிறைவேறுவதை நீ உணர்வாய் தங்கமே அனைத்து விஷயங்களிலும் ஜெயம் உண்டாக உன்னுடன் நான் இருக்க விரும்புகின்றேன் பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய் வருந்தாதே எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெக தொலைவில் இல்லை நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கத் தொடங்கும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு அதில் நிச்சயம் உனக்கு வெற்றியும் உண்டு என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது தங்கமே உன்னுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக உன் அப்பா நான் நிறைவேற்றி கொடுப்பேன் ஒவ்வொரு சோகமும் ஒவ்வொரு துன்பமும் உன் வாழ்க்கையில் பல பாடத்தை வருகின்றது அந்த சோகமும் துன்பமும் முடிவடைந்து உனக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்று இப்போது காத்து கொண்டிருக்கின்றது அதை எதிர்பார்த்து நீ காத்திரு உனக்கான செம்மையான வாழ்க்கை வெகு விரைவில் உனக்கு வந்தடைய போகின்றது அப்பொழுது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும் நான் உன்னுடன் இருக்கின்றேன் இனி பிரச்சனைகள் ஏதோ உன் வாழ்வில் நினைக்கும் என் நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் நான் இருக்கிறேன் ஓம் நமு நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமு ஓம் நமோ நாராயணாய ஓம் நமு ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய